ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், முதன்மையாயிருக்க விரும்புகிறீர்களா? உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. மத்தேயு இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். குமாரசாமி காமராஜ் என்று சொன்னால் அநேகருக்கு தெரியாது. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் என்றால் அநேகர் உடனடியாக விளங்கிக் கொள்வார்கள். விருதுநகர் என்ற ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி இவர் பிறந்தார். திண்ணைப்பள்ளியில் மாணவனாக சேர்ந்த பொழுது அவருக்கு வயது ஐந்து. அவரது ஆறாவது வயதில் அவருடைய தகப்பனார் மரித்துவிட்டார். அதற்கு பின்னர் சில ஆண்டுகள் பள்ளிக்கு சென்றார். தேவையான வருமானம் இல்லாமல் குடும்பம் ஏழ்மைக்கு தள்ளப்பட்டது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தனது பதினொன்றாம் வயதில் பள்ளிப்படிப்பை நிறுத்திவிட்டு குடும்பத்தை காப்பாற்ற ஜவுளிக்கடை ஒன்றில் வேலைக்கு சேர்ந்தார். பின்னர் அரசியலில் ஈடுபட்டு நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு ஆறு முறை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். மொத்தத்தில் நாற்பத்தி இரண்டு வயது வரை ஒன்பது வருடங்கள் சிறைச்சாலையில் கழித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். அவருக்கு பதவி என்பது தோளில் கிடக்கும் துண்டு போன்றது. அதை எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் தோளில் இருந்து எடுத்துவிடலாம் என அவரே சொல்லுவார். வருங்கால சந்ததியாரின் நலனுக்காக பதவியையும் துறக்கவும் ஆயத்தமாக இருந்தார். முந்தைய அரசாங்கத்தில் பண பற்றாக்குறையினால் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை மீண்டும் அவர் திறந்தார். புதிதாக பனிரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை நிறுவினார். மாணவர்களை கவர்ந்திழுக்க மதிய உணவு திட்டத்தையும் உருவாக்கினார். ஏழு சதவீதமாக இருந்த படிப்பறிந்தவர்கள் முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது தமிழ்நாட்டில். அவர் தனது அறுபதாவது வயதில் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டுமென சொன்னதும் அல்லாமல் பதவியில் இருக்கும் மூத்த தலைவர்கள் அனைவரும் அவ்விதம் செய்ய வேண்டுமென அறிவுறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நாட்டின் பிரதமராக வந்த வாய்ப்பை வேண்டாம் என்று ஒதுக்கி தள்ளினார். அவர் ஒரு தாழ்மையான மனிதராவார். தனது குமாரர் இரண்டு பேரும் இயேசுவின் ராஜ்யத்தில் முக்கிய பங்கு வகிக்க வேண்டுமென விரும்பினார் அந்த தாய். மத்தேயு இருபதாவது அதிகாரம் இருபதாவது வசனமும் இருபத்தி ஒன்றாவது வசனமும். சீசர்கள் தங்களில் எவன் பெரியவன் என்று வாக்குவாதம் செய்தனர். லூக்கா ஒன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனமும் முப்பத்தி நான்காவது வசனமும். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னர் இருந்த இந்த பதவி வெறி இன்றும் ஸ்தல திருச்சபைகளிலும் ஸ்தாபனங்களிலும் இருக்கின்றதா? இதனால் சபைகளில் எரிச்சலும் கோபமும் சண்டைகளும் உண்டாகின்றனவா? மத்தேயு இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். இதை தவிர்க்க ஜெபத்துடன் இயேசு கிறிஸ்துவின் ஆலோசனைகளை பின்பற்றுவது நல்லது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.